சகோதரிகளுக்கு காலை வணக்கம். இன்றைக்கி ஒரு சாம்பார் சாதம் தான் சகோதரிகளே. எப்படி செய்யலான்னு வாங்க நீங்களே பாருங்கள். பச்சை பயிறு வறுத்து எடுத்திருக்கேன். துவரம்பருப்பு, ராஜ்மா, தட்டைப்பயிறு, கொஞ்சோண்டு கடலப்பயிறு, அதாவது ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன் சகோதரிகளே. இதை நான் கழுவி எடுத்துகிட்டு வந்துடுறேன். மூணு வாட்டி கழுவிட்டேன். இந்த டம்ளரில் தான் நான் அரிசி எடுத்திருக்கேன். புழுங்கல் அரிசி தான் எடுத்திருக்கேன் சகோதரிகளே. அதாவது பொன்னி அரிசி அஞ்சு நான் அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்திருக்கேன். அஞ்சு விதமான காய் தான் சகோதரிகளே. ஃபஸ்ட்டு தக்காளி சேர்த்துக்கலாம். அவரைக்காய், சின்ன வெங்காயம், பூண்டு, முள்ளங்கி, நாலு பச்சை மிளகா, கேரட்டு, அடுத்தது கத்திரிக்காய் ஒரு ரெண்டு கத்திரிக்காய் நறுக்கி வச்சுருக்கேன் சகோதரிகளே. நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும் சகோதரிகளே. பெருங்காயம் கட்டி எடுத்துக்கங்க. சின்ன ஜீரகம், மஞ்சத்தூள், சாம்பார் பொடி காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துங்க. தனி மிளகாத்தூள் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். தேவையான கல் உப்பு, வெந்தயம், கொஞ்சம் மிளகு, அவ்வளோதான் சகோதரிகளே. இதை வந்து ஒரு அஞ்சு விசில் விட்டு எடுத்துக்கலாம் சகோதரிகளே. நான் வந்து ஒரு டம்ளர் அரிசிக்கு அஞ்சு டம்ளர் தண்ணி வச்சுருக்கேன் சகோதரிகளே. சூப்பராக இருக்குது பாருங்கள். அப்படியே மசிச்சு விட்டுக்கலாம், அவ்வளோதான். இதுவே போதும். இதுக்கப்புறம் தண்ணி தேவையில்லை, கரெக்டாக இருக்குது பாருங்கள். நான் அஞ்சு டம்ளர் தண்ணி வச்ச ஒரு டம்ளர் அரிசிக்கு இது கரெக்டான அளவாக இருக்குது. அரிசி பொறுத்து தான் சகோதரிகளே. தேவைன்னா நீங்கள் வெந்நீர் கூட கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு எலுமிச்சை சைஸு பெரிய சைஸில் புளி கரைச்சல் எடுத்து வச்சுருக்கேன். அதை சேர்த்துட்டு சிம்மில் அடுப்பில் இருக்குது சகோதரிகளே, சிம்மிலே இருக்கட்டும். பச்சை வாசனை போகணும், கொஞ்சம் கொதி வரட்டும். அதுக்கப்புறம் கொத்தமல்லி கீரை சகோதரிகளே, அவ்வளோதான். இது வந்து கிளறி ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் வச்சுருந்தா போதும் சகோதரிகளே. நம்ம வந்து புளி சேர்த்துருக்கோம், கொஞ்சம் கொத்தமல்லியும் நல்லா கொஞ்சம் புளியும் வந்தால் வாசனை டேஸ்ட் எடுத்து கொடுக்கும். அவ்வளோதான். இதை அந்த பக்கம் எடுத்து வச்சிட்டேன். கடலெண்ணெய் நாலு ஸ்பூன் எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் நெய், ஒரு காஞ்ச மிளகா, கட கலந்த கடுகு, சின்ன ஜீரகம் சேர்த்து விட்டு ஒரு தாளிப்பு சகோதரிகளே. வீடே மணக்குது சகோதரிகளே, செம்மையாக இருக்கும் சகோதரி. நீனும் நீங்களும் இந்த மாதிரி காய வச்சு இந்த மாதிரி ஒரு சாம்பார் சாதம் செய்து ஜீரக அப்பளத்தோடு நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள் சகோதரிகளே. நான் வந்து இன்றைக்கி வந்து புதினா சட்னி கொஞ்சம் வச்சுருந்தேன் நேற்று, அந்த சட்னி தான் இன்றைக்கி தொட்டுக்க போகிறேன் சகோதரிகளே. நீங்கள் வந்து ஜீரக அப்பளமோ அரிசி அப்பளம் எது வேணாலும் தொட்டுக்கலாம். இந்த சாம்பார் சாதத்துக்கு டேஸ்ட் வேறு லெவலாக இருக்குது சகோதரிகளே. சகோதரி நீங்களும் இந்த சாம்பாரை பார்த்துட்டு செய்து பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள் சகோதரிகளே. சப்போர்ட் பண்ண.